எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சவுதி அரேபியாவிலேருந்து நான் உங்கள் புதுப்பேட்டை மீனவன். இன்னைக்கு உலகத்திலேயே ரொம்ப பெரிய மார்க்கெட்டான கத்தீஃப் மார்க்கெட்டு தான் இன்றைக்கி வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கு. ஓப்பனிங்லேயே பார்த்தா வெறும் வரிப்பாறை மீன் தான் நிறையா வச்சு சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த வரிப்பாறையோட பேர் சவுதி அரேபியாவில் ஜன்னீஸ்ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அப்போ தான் அந்த மீன் வந்து ஒரு லாஞ்சிலேருந்து இறக்குனாங்க. இறக்குன உடனே சேலுக்கு போணுச்சு. அப்போயும் நான் வீடியோ எடுத்தேன் போய். எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மீன் தனித்தனியாக வச்சு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே பார்த்தா பக்கத்துலேயே வஞ்சரம் நிறையா இருந்துச்சு. எல்லாமே பெரிய பெரிய வஞ்சரம் தான். வஞ்சரத்தை இங்கே அரபிக்கில் செனாத்துன்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக ஓரா மீன் இருந்துச்சு, கோலா, பன்னி மீன், எல்லா விதமான மீனும் இருந்தது. வஞ்சரம் இன்னைக்கு கூடுதலாகவே இருந்தது மார்க்கெட்டில். அதுவும் மார்க்கெட்டில் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்தது லேட்டு, காலையில் வந்துருந்தீங்கன்னா இன்னும் மீன் நிறையா இருந்துச்சு, அப்போ எல்லாத்தையும் வீடியோ எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. இது எல்லாம் அமுரு. இந்த மீனோட பேர் நூலானி, அரபிக்கில் பேசர்னு சொல்லுவோம். அடுத்ததாக அந்தாண்ட உள்ளதெல்லாம் வெலை மீன். வெலை மீன்லேயே ரெண்டு விதம் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தது அது வந்து ஒயிட் கலரில் இருக்கும். இந்த வெலை மீன் வந்து மஞ்சள் கலரில் இருக்கும். இது எல்லாமே மிளகு பன்னின்னு சொல்லுவோம் நம்ம நாட்டில். இங்கே இதோட பேர் லெடன். ஆண்டக், இந்த மீனோட பேர் தரட்டை. வந்தார் பாருங்க, இதுதான் ஃபேமஸான சங்கரா மீன். ஆனால் சவுதி அரேபியாவில் இந்த மீன் ரேட்டு போகாது. ஒரு பாக்ஸு ஒரு 100 ரூபா, 150 ரூபா இந்த அளவுக்கு தான் விற்கும் ஒரு பாக்ஸு. இந்த மீனோட பேர் பஸ்கர். நம்ம நாட்டில் இது இல்லை, ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.